ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் ஐந்தாவது ராசியாக இருக்கக்கூடிய சிம்ம ராசி நேயர்கள் அனைவருக்குமே ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதிக்கு பிறகு சில பல மாற்றங்கள் எல்லாம் நடக்க போகுது. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்களை முக்கியமாக செய்யணும், செய்யக்கூடாது, குறிப்பாக ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதிலிருந்து தப்பிக்க நீங்கள் என்ன மாதிரி விஷயங்களை எளிய முறையில் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாய போற்றி அப்படின்ற சக்தி வாய்ந்த மூல மந்திரத்தை மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த சமயம் அந்த சிவபெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதலாக நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாருங்க. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த ஐந்தாம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான மாற்றமெல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சிம்ம ராசியினருக்கு இந்த ஏப்ரல் மாதம் கிரகங்களின் சஞ்சாரம் ஏற்ற இறக்கமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் சிம்ம ராசியினருக்கு அஷ்டம சனி துவங்கும் நிலையில சில கிரகங்கள் சாதகமான இடங்கள்ல சஞ்சரிக்குது. மேலும் சிம்ம ராசிக்கு இந்த ஏப்ரல் மாதம் முழுக்க எப்படி இருக்க போகுது, மேலும் எந்த விஷயங்கள்ல சிம்ம ராசியினர் கவனமாக இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் தொழில் வளர்ச்சி, வேலை, திருமணம் இந்த விஷயத்துலலாம் உங்களுக்கு இந்த ஐந்தாம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான நற்பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோங்க. இந்த பதிவில் உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்கள்லாம் சொல்லப்படும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏப்ரல் மாதம் முழுவதுமே சிம்ம ராசியினரை சேர்ந்தவங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் மாதமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல கிரகங்கள் உங்கள் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் எட்டாவது வீட்டில் மறைவதால் மனதில் குழப்பமும் தடைகளும் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் ஏப்ரல் மாதம் இரண்டாம் பாதையில், அதாவது மாதத்தின் நடுப்பகுதிக்கு மேலே உங்கள் ராசி அதிபதி சூரியன் உச்சம் அடைவதால் மனநிலை உற்சாகம் பெறும், ஆளுமை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு காதல், திருமணம் மற்றும் குடும்ப உறவுலலாம் என்னென்ன விதமான மாற்றங்களெல்லாம் இந்த ஐந்தாம் தேதிக்கு பிறகு நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்மராசி அன்பர்களுக்கு ஏப்ரல் முதல் இரண்டு வாரம் குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகள் போன்றவை ஏற்படக்கூடும். குடும்பத்தில் நிம்மதியே இல்லை அப்படிங்கிற எண்ணம் மேலோங்கும். ஆனால் அடுத்தடுத்த நடக்கும் பெயர்ச்சிகளால் உங்களுடைய சூழ்நிலை அப்படிங்கிறது மாறப்போகுது.
அதாவது மாதத்தின் பிற்பகுதிக்கு மேலே உங்களுடைய நிலைமை சுமூகமாக மாறும். உங்களால் பிரச்சனைகள் சுமூகமான கையாள முடியும். மேலும் கணவன் மனைவி உறவில் சின்ன சின்ன சண்டைகள் வந்தாலும் கூட நிதானமாக கையாளுவது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. காதலிப்பவர்களுக்கு அவசியமாக பொறுமை காக்க வேண்டியது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசியினருக்கு இந்த ஏப்ரல் மாதம் பண வரவு மற்றும் நிதி நிலைமையில பெரிய பாதிப்புகள் எதுவுமே இருக்காது அப்படிங்கிறாங்க. இருப்பினும் கூட பெரிய லாபமோ அல்லது முன்னேற்றமோ எதிர்பார்க்க முடியாதுங்க. உங்களுக்கு வரவேண்டிய தொகை அல்லது பாக்கி போன்றவை கிடைக்க தாமதமாகலாம். எது தேவையோ அதற்கு மட்டும் செலவிடுவது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் உங்களுக்கு வேலை, தொழில், வணிகம் இந்த மூன்றுலையும் இந்த காலகட்டம் என்ன மாதிரியான சிறப்பான விஷயத்தெல்லாம் நகல் நிகழ்த்தி கொடுக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதவி உயர்வு அல்லது இடம் மாற்றம் கிடைக்க காத்திருப்பவங்களுக்கு அந்த விஷயங்கள் அனைத்துமே கைக்கூடி வரும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் வேலையில் எதிர்பார்க்கும் மாற்றங்கள் அப்படிங்கிறது கிடைக்க இன்னும் சில நாட்கள் ஆகக்கூடும். ஏப்ரல் மாதத்தின் பிற்பகுதிக்கு மேலே எல்லா வகையிலுமே உங்களுக்கு சாதகமாக கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. புதிய முயற்சிகளை தவிர்ப்பது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நல்லதுங்க. எல்லா இடங்களிலுமே எந்த துறையாக இருந்தாலும் சரி, உங்கள் உழைப்பு அறியப்படாமலும் அதற்கான அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைக்கப்படாமலும், மேலும் ஊதிய உயர்வு வெகுமதி கிடைக்க தாமதமாகலாம். வேலை மாற்றம் வரும்போது பரிசீலை செய்து ஏற்றுக்கொள்வது நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி அன்பர்கள் ஒரு சில விஷயத்துலலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அந்த விஷயம்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிம்மராசினருக்கு இந்த ஏப்ரல் மாதம் எல்லா வகையிலுமே கவனமாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. தற்போது இருக்கும் நிலையில் எந்த மாற்றமும் செய்ய வேண்டாம். இப்போதைக்கு நீங்கள் என்னென்ன விஷயங்களை செய்கிறீங்களோ அந்த விஷயத்தையே தொடர்ச்சியாக செய்யுங்க. புதுசாக எதுவுமே தொடங்க வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் வேறு ஏதாவது வேலைக்கு போகலாம், வேறு ஏதாவது தொழில் செய்யலாம் அப்படின்னு நினைப்பவங்க பெரிய சிக்கல்களில் மாட்டிக்குவாங்க. அதனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதிகமாக எந்த ஒரு புது முயற்சியும் மேற்கொள்ள வேண்டாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் வந்து சிம்மராசி என்பர்கள் ரொம்பவே பொறுமையோடு இருக்க வேண்டிய ஒரு மாதமாக அமைஞ்சிருக்கு. அரசாங்க காரியங்கள் இழுபறியாக முடியும். தந்தையோடு கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது அதிகமாக ஏற்படும். அதனால் நீங்கள் பொறுமையை கடைபிடிப்பது நல்லதுங்க. மாத முற்பகுதிக்கு மேலே உங்களுடைய உடன் பிறந்த சகோதரர்களால் சில சங்கடங்கள் வரக்கூடும். வாழ்க்கை துணை வழியில் சில சங்கடங்கள் வரக்கூடும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த மாதிரி கருத்து வேறுபாடா வேறுபாடு வராமல் இருக்க ஒருவரை ஒருவர் நீங்கள் இந்த காலகட்டத்தில் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது நல்லது. மேலும் பிள்ளைகள் மூலமாக மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் கிடைக்கப்பெற்று நீங்கள் ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
இன்னும் சிலருக்கு வெளி மாநிலங்களிலும் கோவில்களை தரிசிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். திடீர் செலவுகளால் கையிருப்பு கரையும். சிலர் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை கூட வரப்போகுது. மேலும் மாத முற்பகுதியில் சகோதரர்களோடு கருத்து வேறுபாடுகள் வரும். மாத பிற்பகுதிக்கு மேலே குடும்பத்தில் மகிழ்ச்சி பிறக்கும். நண்பர்களால் காரியங்கள் அனைத்திலுமே அனுகூலம் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் குடும்ப தொடர்பான முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது பெரியவர்களை வைத்து எடுப்பது ரொம்ப நல்லது. வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருங்க. இரவு நேர பயணங்களை முற்றிலும் நீங்கள் இந்த மாதத்தில் தவிர்த்து கொள்வது உங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பூர்வீக சொத்து பிரச்சனையை சற்று பொறுமையோடு கையாள வேண்டியது அவசியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இன்னும் சிலருக்கு ஷேரிங் மூலமாக பணம் வரும் வாய்ப்புகள் கிடைக்கும். மேலும் உத்தியோகத்தில் வேலை சுமை அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஆனாலுமே சக ஊழியர்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுவாங்க. அதிகாரிகளின் பாராட்டுகளை பெறுவீங்க. இன்னும் சிலருக்கு தடைப்பட்ட பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் சிறப்பாக நடக்கும். எதிர்பார்த்ததை விடவும் பண வரவு அப்படிங்கிறது உங்களுக்கு கூடுதலாக இருக்கும். இதனால ரொம்பவே மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஆனாலுமே அரசாங்க வகையிலே எதிர்பார்க்கும் லைசன்ஸ் போன்ற விஷயங்கள் கிடைப்பதில் தடை தாமதம் வரக்கூடும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய சிம்மராசி பெண்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். மேலும் அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய சிம்மராசி பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை அப்படிங்கிறது உற்சாகம் தரக்கூடிய வகையில் இருக்கும். பணிகளையும் நீங்கள் ரொம்பவே சந்தோஷகரமாக பார்ப்பீங்க. மேலும் எதிர்பார்த்த சலுகைகள் வந்து இதற்கு முன்னாடி தடை தாமதத்தில் நின்றுருக்கும். ஆனால் இதுக்கு மேலே உங்களுக்கு நீங்கள் என்னென்ன விஷயம்லாம் எதிர்பார்த்தீங்களோ அந்த சலுகைகள் எல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் எல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் இரண்டு, நான்கு, ஏழு, பத்து, பதிமூன்று, சந்திராஷ்டம தினங்கள் இருபத்தி ஒன்பது, முப்பது. செய்ய வேண்டிய பரிகாரம் திங்கட்கிழமை நாட்களில் சிவபெருமானுக்கு வில்வத்தால் அர்ச்சனை செய்து நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சிம்மராசி என்பர்கள் யாராவது பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி இந்த விஷயத்தை சிவபெருமானுக்கு தொடர்ச்சியாக செய்து பாருங்கள். கண்டிப்பாக நல்ல பலனை அவர் உங்களுக்கு நிச்சயமாக கொடுப்பார். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நம்ம சிம்ம ராசியை சேர்ந்தவங்க அனைவருக்குமே ஏப்ரல் ஐந்தாம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான பலனெல்லாம் நீங்கள் பெற போகிறீங்க, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் பார்த்துருப்போம்.
இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே இந்த சிம்ம ராசியை சேர்ந்தவங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். நன்றி.